கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வணக்கம். நவம்பர் மாத ராசி பலனில் முதலில் இந்த மாத கிரகநிலைகளை பார்ப்போம். நவம்பர் மாத தொடக்கத்தில் குரு பகவான் உச்சமாக கடகத்தில் உள்ளார். கேது பகவான் சிம்மத்தில் உள்ளார். சுக்கிர பகவான் கன்னியில் நீசமாகி உள்ளார். சூரியன் துலாமில் நீசமாக அமர்ந்திருக்கிறார். புத பகவான் விருச்சிகத்தில் உள்ளார். செவ்வாய் பகவான் விருச்சிகத்தில் ஆட்சியாக உள்ளார். ராகு பகவான் கும்பத்தில் இருக்கிறார். சந்திர பகவான் கும்பத்தில் இணைந்துள்ளார். சனி பகவான் மீனத்தில் வக்ரமாகி அமர்ந்துள்ளார். கிரக மாற்றங்களில் பதினாறாம் தேதி சுக்கிர பகவான் துலாமில் ஆட்சியாகி உள்ளார். இருபத்தி மூன்றாம் தேதி புத பகவான் வக்ரம் ஆரம்பம். இருபத்தி ஐந்தாம் தேதி குரு பகவான் வக்ரம் ஆரம்பம். முப்பதாம் தேதி சூரிய பகவான் விருச்சிகம் வருவார். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் குரு பகவான் பனிரெண்டில் உச்சமாக அமர்ந்துள்ளார். அவரது பார்வை விருச்சிக ராசிக்கு விழுகிறது. சிம்ம ராசிக்கு நாலில் புதன் மற்றும் செவ்வாய் அமர்ந்துள்ளார். குரு பகவான் பார்வை இதில் கிடைக்கிறது. குடும்ப சொத்தில் உள்ள வில்லங்கங்கள் தீரும். டாக்குமெண்டில் பெயர் மாற்றம் ஏற்படும். புதிய அசையும் அசையாத சொத்துக்கள் வாங்குவீர்கள். சொத்து பிரச்சனைகள் தீரும். வீடு வாகன வசதி மனம் போல் நல்லதாக அமையும். புதிய வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் செட்டில் ஆவீர்கள். வெளிமாநிலத்தில் முதலீடு செய்வீர்கள். தொழிலும் தொடங்குவீர்கள். வெளியூரில் வேலை உண்டு. கேது பகவான் ராசியில் இருப்பதால் எதிலும் ஒரு பிடிப்பின்மை ஏற்படும். ஆன்மீக எண்ணம் மேலோங்கும். விஆர்எஸ் வாங்கலாமா என்று எண்ணுவீர்கள். கேது பகவான் முதலில் நிறைய கஷ்டங்களை தந்து ஒரு படிப்பினையை தருவார். தலையில் தழும்பு ஏற்படும். ரெண்டில் சுக்கிரன் நீசமாக அமர்ந்திருந்தாலும் பதினாறாம் தேதி ஆட்சி வலுவை அடைந்து விடுவார். மூன்றில் ராசியாதிபதி சூரிய பகவான் நீசமாக இருந்தாலும் சுக்கிரன் இணைவிற்கு பின் சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்தி சூரியன் வலுவடைவார். நீசபங்கம் ஏற்படும். நாலில் புதன் அமர்ந்து உடன் ஆட்சி பெற்ற செவ்வாயும் இணைந்துள்ளார். இவர்களுக்கு குரு பார்வை கிடைப்பது குடும்ப விஷயங்களில் நல்ல அனுகூலமான பல விஷயங்கள் நடக்கும். குடும்பத்தில் உள்ள மற்றவர்களுக்கு தன வருவாய் சொத்து வரவு ஏற்படும். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். ஏற்கனவே இருந்த நோய்கள் குரு பார்வையால் இருந்த இடம் தெரியாமல் போகும். தந்தை தாய் வழி ஆதரவு எப்போதும் உண்டு. குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் உதவி செய்வது மன நிறைவை அளிக்கும். ராகு பகவான் சந்திர பகவானுடன் மாத தொடக்கத்தில் ஏழில் அமர்ந்துள்ளார்கள். மனைவி வழியில் விரய செலவுகள் ஏற்படும். எதிர்பார்ப்பு ஒன்றாக இருக்கும். மனைவியின் செயல்பாடுகள் ஒன்றாக இருக்கும். அமைதியான முறையில் பேசி பிரச்சனையை பெரிதாக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். வெளியூர் வெளிநாடு செல்ல விருப்பம் ஏற்படும். மன குழப்பமும் உண்டு.
சனி பகவான் அஷ்டமத்து சனியாக வக்ரமாகி இருப்பது நன்மைதான். இதற்கு குரு பார்வையும் ஏற்படுகிறது. தொழிலில் ஏற்பட்ட நஷ்டத்தை இப்போது ஈடுகட்ட முடியும். ஏற்றுமதி இறக்குமதி தடை இருந்தால் அது நீங்கிவிடும். பணியாளர்கள் தொழிலாளர்கள் பிரச்சனை தீரும். சனி பகவானால் ஏற்பட்ட கஷ்டங்கள் தீர கால பைரவரை வழிபடுவது நலம் தரும். இன்று சிம்ம ராசிக்கு நவம்பர் மாத பலன்களை பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.